ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே குறைந்த விலை அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டிலிருந்தே நீங்க பார்க்கலாம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும் நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பழங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம் ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு அனைவருக்கும் வணக்கம் எனக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பையனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு திருவண்ணாமலை சிவன் வாக்கின்படி நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு ரிஷபர ஆசிக்கிற பிரந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோவெர்ஸ்காம கடைசி வரைக்கும் வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நவ கிரகங்களினுடைய அமைப்பானது ரிஷபராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மை மேன்மையடையவும் வாய்ப்புகள் இருக்கு இருப்பினும் சில விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று சொல்லணும் ஆரோக்கியத்திலையும் ஏற்ற தாழ்வுகள் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா குடும்ப சூழ்நிலை வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும் அதே மாதிரி வீடு நிலம் சொத்து தொடர்பான விஷயங்களில் வந்து நீடித்திருந்த சிக்கல்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள் சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தான் செய்யும் அதனால் அது தொடர்பாக எந்த ஒரு வேலைகளையும் முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம் முடிவுகளையும் தற்போதைக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் எடுக்க வேண்டாம் அதே மாதிரி சில முக்கிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அதிரடியாக ஏற்படலாம் இருந்தாலும் அவை உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதகமற்றதாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை வந்து தவிர்ப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க எல்லா விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்பட பாருங்க அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கடின உழைப்பிற்கு அதுக்கப்புறம் உங்களுடைய கடின உழைப்பிற்கு பிறகு தாங்க நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஒரு சிலரை பொறுத்தவரைக்கும் பாதவி உயர்வு சம்பள உயர்வு பெற பல காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும் கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறு சிறு கால தாமதங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம் கவலையை ஏற்படுத்தலாம் இருந்தாலும் நீங்க நிதானிக்க வேண்டியது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க குழப்பமான மனநிலை இருக்குங்க அதனால கொஞ்சம் தெளிவாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம் அப்படி இல்லைன்னா முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க காலம் மாற போட்டிங்க அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் எந்த முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம் குழப்பமான மனநிலையில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம் அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம் அதே மாதிரி திருமணம் குழந்தை பேர் தொடர்பாக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படுத்தாங்க செய்யும் நினச்சி நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம் அது நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு காலம் கணிந்து வரும்போது உங்களுக்கு நடக்கும் அதனால் அதை நினைத்து கவலை கொள்ளாமல் அடுத்தடுத்த வேலையை பார்ப்பது சால சிறந்ததுங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நற்பலன்களை பெற நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் உங்களுடைய கடும் முயற்சிகள் கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறை தான் இருக்கு கால தாமதமும் ஏற்படத்தான் செய்யும் அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய உறவுல சிக்கல்கள் ஏற்படும் பிரச்சனைகள் உருவாக்கும் அதனால வெட்டுக்கூடத்தை செல்ல பாருங்க குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய வருத்தத்தை அதிகரிக்கவும் செய்யலாம் அதனால கொஞ்சம் வந்து அதை பத்தி நினைக்காம இருக்கிறது நல்லதுங்க குடும்ப விஷயத்தை குடும்பத்தோடு விட்டுடுங்க பணியிட விஷயத்தை பணியிடத்தோடு விட்டுடுங்க அதுதான் நல்லது அதே மாதிரி வேலை வியாபாரத்துல வந்து கொஞ்சம் கவனமா முடிவுகளை பாருங்க அதற்கான பலன்கள் கிடைக்க கால தாமதம் ஆகத்தான் செய்யும் எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க நிதானமாகவும் உங்களுடைய பேச்சில் நீங்கள் இனிமையை கடைபிடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பமான மனநிலை இருக்கும் எதிர்பாராத விதமா முக்கிய வேலைகளை ஒத்தி வைக்க வாய்ப்பு இருக்கு குடும்பம் பணியிடம் போன்ற பல்வேறு சூழ்நிலைகளில் சாதகமற்ற பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற கால தாமதம் செய்யும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் தொடர்பான விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க விதி மீறல் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க திருமண வாழ்க்கையில சிக்கல் அதிகரிக்கத்தான் செய்யும் கணவன் மனைவிக்கு இடையில அவ்வப்போது சலசலப்பு சின்ன சின்ன பிரச்சனைகள் எதிர்கொள்ளத்தான் வேண்டும் அதனால கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க விட்டு கொடுத்து செல்வதோடு எந்த விஷயங்கள்லையும் கவனமாக பேசுறது ரொம்ப நல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை தாங்க இருக்கும் இருந்தாலும் நல்லது நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டங்க ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயம் தலை குனைந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பீங்க திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் எல்லா விஷயங்கள்லையுமே ஜெயித்து காட்ட முடியும் அப்படின்னு சாதித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் இருக்கப்பெற போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும் அதே மாதிரி சேமிப்பை இந்த காலகட்டத்தில் உயர்த்த பாருங்க செலவினங்களை குறைத்து கொள்ள பாருங்க கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாம் யாராவது ஒருவர் வெட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் குறைய ஆரம்பிக்கலாம் அவர்களை பெற்றவங்க சரியாக கவனித்துக் வேண்டியது ரொம்ப ரொம்ப செய்யங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்போதுமே முகம் வளர்ச்சியோடு சந்தோஷமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்போதான் இந்த காலகட்டம் குடும்பத்தில் வந்து நிம்மதி கிடைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கலாம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நீங்க வந்து வெளிப்படையாக பேசுவீங்க இருந்தாலும் வெளிப்படையாக பேசுறத குறைத்து கொள்வது நல்லது எதுலையுமே ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்காது தங்களுடைய பேச்சின் திறமையால் நல்ல விஷயங்கள் நீங்க சாதிப்பீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலையும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதிலும் குறிப்பா சொல்லணும்னா கலைஞர்களுக்கு இந்த காலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் வந்து இந்த நேரத்தில் வந்து பெண்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து அதிகப்படியான நாட்டம் இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம் பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது பெண்களுக்கு சேர வாய்ப்புகள் இருக்குங்க சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வரவும் நல்ல நேரம் காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து இயலாதவர்களுக்கு செய்யுங்க எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க அதே மாதிரி வேலையில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யும் இரவு பகல் பார்க்காம வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் வரலாம் அதனால ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்து குறைவாக தாங்க இருக்கும் அதே மாதிரி ஒரு பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் அதாவது வந்து வியாபாரம் இல்லைன்னா தொழில் இது இந்த விஷயங்களை பார்க்கும் போது சில நேரத்தில் வந்து நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அதனால கொஞ்சம் கண்ணும் கருத்துமா வியாபாரத்திலையும் தொழிலையும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கைகூடுங்க திருமணம் வரைக்கும் உங்களுடைய காதல் சில வாய்ப்புகளும் இருக்கு அதே மாதிரி வீட்டில் வந்து சுப செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாட்களாக நடத்த முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் நடத்தி முடிச்சிடுவீங்க வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கவும் பலருக்கும் வந்து வாய்ப்புகள் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க வியாபாரத்தில் கொஞ்சம் வெட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்க எல்லா விஷயத்திலையுமே கராராக இருக்கக்கூடாது கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் குறைய செய்யலாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை வலு சற்று அதிகமாகத்தான் இருக்கும் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் தடைகள் வரத்தான் செய்யும் சின்ன சின்ன நஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு வாழ்க்கையில எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் குல குலதெய்வத்தின் பாதத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் இறுக்கமாக பற்றி கொள்ளுங்க தினமும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க அது பெரிய அளவில் உதவி பண்ணும் அதே மாதிரி முன்கோபத்தை இந்த கோ இந்த காலகட்டத்தில் வந்து குறைச்சு கொள்ளுங்க முன்கோபம் அப்படிங்கிறது படவே கூடாதுங்க பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை நிதானம் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவில் கொள்ளுங்க உங்களுடைய நிதானத்தை நீங்கள் இழந்து விட்டீங்க அப்படின்னா இந்த காலம் தங்களுடைய நிம்மதியும் இழந்து போகும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க எல்லா விஷயத்திலையுமே அனுபவசாலிகள் பேச்சை கேட்டு நடக்க பாருங்க வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும் ஒரு சிலருக்கு ப்ரெஷரும் இருக்கும் டார்கெட்டை முடிக்க முடியாத சூழ்நிலை சில பேருக்கு இருக்கலாம் வேலை பறிபோவதற்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ளுங்க அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் வந்து உங்க இல்லம் தேடி வருங்க வாய்ப்புகளை நழுவ விட வேண்டாங்க நாலு பேர் மத்தியில் உங்களுடைய உயர்ந்து நிற்க சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கை கொடுக்கும் பயன்படுத்திக் கொள்ளுங்க நாமும் பிரபலமாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து நல்ல வாய்ப்பை வந்து தேடி தருங்க அதே மாதிரி செய்யக்கூடிய வேலையில் சுத்தமும் நேர்மையும் கலந்திருக்கணும் இதனால நல்லது நடக்க அதிகபட்சமா வாய்ப்புகள் இருக்கு வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க இந்த நேரத்தில் யாரையும் வந்து நம்ப வேண்டாம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லணும் அதே சமயம் வந்து இந்த காலத்துல நிதி நிலைமை மோசமடைய வாய்ப்புகள் இருக்குங்க அதனால பண விஷயத்துல கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க